நம்மில் எம்ஜிஆர், நமக்காக இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா இருவரும் தெய்வங்களை வணங்கி, அதாவது பாராளுமன்றத்தில் தமிழகத்திற்காக ஒலிக்கின்ற ஒரு மாபெரும் சத்தம் அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் அங்கே பாராளுமன்றத்தில் தமிழகத்திற்காக, தமிழகத்திலே இந்திய சுதந்திரத்திற்காக போராடிய ஒவ்வொரு சுதந்திர போராட்ட வீரர்களையும் பற்றி அப்படி ஒரு குரலை எழுப்பிக்கிட்டு இருக்காப்புல. அண்ணனுக்கு ரெண்டு கேள்வி. ஒரு கேள்வி கேட்டால் தப்பாக நினைப்பாங்க. ரெண்டு கேள்வி. திருநெல்வேலியில் ஐயா வ.உ. சிதம்பரனார் அவர்கள் கப்பலோட்டிய தமிழனாக, இந்தியாவிலே முதல் கப்பலோட்டிய தமிழனாக அங்கே பெயர் பெற்று விளங்குகிறார். மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த அந்த ஜங்ஷன் பேருந்து நிலையத்திற்கு மத்திய அரசாங்கத்திலேருந்து தான் நிதி வாங்கி அதை கட்டினீங்க. அந்த பேருந்து நிலையத்திற்கு அவருடைய பேரை நீங்கள் வைத்தீங்களா? ஒரு கேள்வி முடிஞ்சிட்டு. அடுத்து இரண்டாவது கேள்வி, அதாவது நிறையா கோரிக்கைகள் வந்து நீங்கள் அண்ணன் எல் முருகன் அவர்களை தம்பி சொல்கிறத கேளுப்பா தம்பி தம்பின்னு சொல்லியிருந்தீங்க. தமிழ்நாடு அரசினுடைய பாட புத்தகத்தில் நீங்கள் சொன்னீங்களா வாழ்க்கை வரலாறு, அண்ணன் கன்னியாகுமரி சேர்ந்தவர் பற்றி சொன்னீங்க, இன்னும் அரசியல் தலைவர்கள், தியாகிகள் எல்லாரையும் பற்றி பேசுனீங்க. தமிழ்நாடு அரசின் கீழே இயங்கக்கூடிய தமிழ்நாடு அரசு பாட நூல் புத்தகத்தில் இதில் எத்தனை பேருடைய வரலாறை நீங்கள் அச்சிட்டு வெளியிட்டிருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு அந்த பதிலை நீங்கள் சொல்லணும். தயவு செஞ்சு சொல்லிடுங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து பாராளுமன்றத்தில் பேசும்பொழுது கிட்டத்தட்ட கால் மணி நேரம் அரை மணி நேரம்னு சொல்லி ஒவ்வொரு விளக்கங்களும் கதைகளும் சொல்லி சொன்னீங்க. இந்த கதைகளும் இந்த விளக்கங்களும் தமிழ்நாட்டினுடைய அனைத்து இளைஞர்கள், பள்ளி மாணவர்கள், மாணவிகளுக்கு தெரியும் விதமாக பள்ளி பாட புத்தகத்திலே அச்சிடப்பட்டிருக்கிறதா? அதான் உங்களிடம் கேட்கக்கூடிய கேள்வி. ஏன்னா தமிழ்நாடு அரசினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு முக்கியமான தலைவராக நீங்கள் அங்கே இருக்கீங்க. ஏன்னா பாராளுமன்றத்தில் வரக்கூடிய யார், எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு அனைவரும் ஒரு நெருங்கிய ஒரு நெருக்கமான நண்பராக இருப்பார்கள். அப்போ உங்களை சுற்றி இருக்கிறவங்களாம் அதை யோசிப்பாங்க. ஆக அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். முதல்ல நம்மளை சரி பண்ணிவிட்டு மத்திய அரசாங்கத்தை போய் பேசணும் அப்படின்னு சொல்லி நம்மளை சரி பண்ணுங்க நீங்கள் முதல்ல. நம்முடைய தமிழ்நாடு அரசின் சார்பில் பாட புத்தகத்தில் இருக்க அனைத்து பாட புத்தகங்களும் ஒரு பள்ளி, அதாவது 1ஆப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை சிலபஸ் கொடுக்குறீங்க. அந்த ஒவ்வொரு சிலபஸ்லேயும் ஒன்றாப்புலேருந்து 12ஆம் வரை ஒவ்வொரு தியாகிகளை பற்றி நீங்கள் போட்டாலும் 12ஆம் வகுப்பு வரை 12 தியாகிகளை போடலாம். ஆனால் நீங்கள் சமச்சீர் பாட புத்தகத்தில் முதல் முதல்ல 2011இல் சமச்சீர் பாட புத்தகம் தான் கொண்டு வரலாம்னு சொல்லி தீர்ப்பு வாங்கிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கருணாநிதி தீர்ப்பு வாங்கி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதல்வராக பொழுது அந்த சிறப்புமிக்க அந்த சமச்சீர் திட்டத்தை நீங்கள் கொண்டு வந்தீங்க. நான் வந்து அப்போது 2011 ஸ்டூடெண்ட், 10ஆம் வகுப்பு ஸ்டூடெண்ட்டு. அப்போது தமிழ் புத்தகத்தில் கேட்கப்படக்கூடிய கேள்வி என்னென்னா, திருக்குறளை மொழிபெயர்த்தவர் யார்? ரெண்டே ஆப்ஷன், ஜியு போப், ஐயா கருணாநிதி. ரெண்டு கேள்வி, இந்த ஒரு கேள்வி, இந்த ரெண்டு பதில் அந்த ஒரு மார்க் கொஸ்டினுக்கு. இப்படி நீங்கள் மக்களை சலவை செய்து பள்ளிக்கல்வித்துறையை வந்து சீரழித்து சின்னாபின்னமாக்கி நீங்கள் வந்து மக்கள் மத்தியில் வரலாறுகளை மறைத்து தமிழர்களுடைய அனைத்து விதமான வரலாறுகளையும் மறைத்து பாடத்திட்டத்தின் மூலமாக திராவிடத்தை கொண்டு வந்து மக்கள் மத்தியில் பரப்பி, திராவிடம்னா நீங்கள் முறைப்படியான பெரியார் கொண்டு வந்த திராவிட கொள்கைகளையோ அண்ணா பேசிய திராவிட கொள்கைகளையோ கொண்டு வந்து ஒழுங்காக பண்ணீங்கன்னா சரிங்களா. நீங்கள் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய திராவிட கொள்கை அது வித்தியாசமான திராவிட கொள்கையாக இருக்குது, யாரும் புரியாத திராவிட கொள்கையாக இருக்குது. அதை கொண்டு வந்து திணித்து மக்களை வந்து முட்டாளாக்கி கொண்டு இப்போ நீங்கள் வந்து பாராளுமன்றத்தை கேள்வி கேட்குறீங்கன்னா அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு அறிவாளியாக இருக்கிறீர்கள் என்பது உங்களுடைய கழகத்தையும் உங்களையும் சுட்டி காட்டுகிறது. இந்த இடத்துல இதெல்லாம் நாங்கள்லாம் சிந்தித்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு தமிழனும் சிந்தித்து பார்த்துக்கிட்டு இருக்கான். நீங்கள் அழகாக கேள்வி கேட்குறீங்க. தயவு செய்து சிந்தித்து பார்த்து நிச்சயமான பதிலை பாராளுமன்றத்திலே சொல்லிவிட்டு மக்கள் மன்றத்திலும் சொல்லுங்கள். தமிழ்நாடு அரசின் கீழ் இயங்கக்கூடிய தமிழ்நாடு பாட புத்தக கழகத்தில் நீங்கள் எத்தனை தியாகிகளுடைய வரலாற்றை பதித்திருக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள் என்று சொல்லி உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.